இது ஏன் ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பண்ண தெரியாமல் இல்லை, அவங்க க்ரீமை மட்டும் எடுத்துட்டு தலைவலியெல்லாம் ஃப்ரான்ச்சைசிட்ட தள்ளி விட்டுருவாங்க. அவங்க பிராண்டை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறாங்க. பட் இப்போ கஷ்டப்படுறவங்க, இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாமே இவங்க. ஈவன் மசாலாஸ் கூட அவங்களே சப்ளை பண்ணிடுறாங்க. அதில் ஒரு மார்ஜின் வச்சுக்கிறாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
எந்தெந்த தொழில்களை நம்ம கண்டுக்காமலே விட்டுட்டோம், இதெல்லாம் செய்யலாம்.
Water proofing and promotional item தயாரிக்கணும்.
வாட்டர் ப்ரூஃபிங் அது எவ்வளவு பெரிய மார்க்கெட்டுங்க?
காம்படிஷன் கம்மி.
காம்படிஷன் கம்மி.
கம்மி. டார்போலின் இருக்கு, டென்ட் இருக்கு, ஷமியானா இருக்கு, பைக் கவர்ஸ், ரெயின் கோட்ஸ் இருக்கு.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
99 வெரைட்டிஸ் ஆஃப் தோசையில் வந்து எனக்கு ஐடியா இல்லை அப்படின்னால ஃப்ரான்ச்சைசி வந்து எடுத்தேன். ஸோ இதில் வந்து சீஸ், பன்னீர், தென் ஸ்பினாச்சி. நம்ம மார்க்கெட்டில் போய் இறங்கி வாங்கினா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு வாங்கினாலே 35லேருந்து 40 பேர் சாப்பிடலாம். அவங்க வந்துட்டு அவங்க கிட்ட தான் வாங்கணும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அவங்க ஒரு மாஸ்டர் அனுப்புவாங்க. அந்த மாஸ்டருக்கு வந்து மந்த்லி 30,000, தென் அந்த ஹெல்ப்பருக்கு வந்துட்டு 15,000 வந்து நம்ம தான் கொடுக்கணும். ஈவினிங் வந்து அவங்க சொல்கிற டைமில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த நம்ம மாஸ்டர் வந்து பகலில் அவங்களுடைய வேறு சில கம்பெனி அவுட்லெட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருப்பார்.
இப்போ பேசிக்கலி இப்போ நீங்கள் ஒரு ஃப்ரான்ச்சைசி எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய நட்டம் அவங்கள எந்த வகையிலையும் பாதிக்காது.
பாதிக்காது சார். அவங்களுக்கு டெய்லி டெய்லி 3500 ரூபாயா 4000 ரூபாயா கொடுத்துட்டு ப்ராடக்ட் நம்ம வாங்கிக்கிறோம்.
No comments, simple yes.
இந்த இன்டர்நெட் பூமுக்கு அப்புறம் தான் இந்த குட்டி குட்டி பிரான்ச்சைஸ்லாம் பயங்கரமா எவால்வ் ஆகுது. காரணம் அந்த மார்க்கெட்டிங் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் போய் சேருது. பிசினஸ் பண்ணணும்னு யோசிச்சாலே ஈஸி டு அடாப்ட் பிசினஸ் இன்னைக்கு எது மாறுதுங்கன்னா பிரான்ச்சைஸ் மாறுது. பட் ஆனா இந்த மாடல்லையுமே ஒரு ஃபார்முலா ஒன்று கொடுக்குறாங்க.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இந்த பிசினஸ் எடுக்கக்கூடிய ஒரு 1000 பேர்ல டேட்டா எடுத்தீங்கன்னா ஒரு 700 பேர் ஜெயிக்கிறாங்க. மீதி 300 பேர் தோக்குறதுக்கான காரணம் இவங்க சொல்லக்கூடிய அத்தனை இருக்கு.
இல்ல புரியல. இது என்ன 700 பேர் ஜெயிக்கிறாங்கிறதுக்கு என்ன டேட்டா இருக்கு?
இன்னைக்கு இருக்கக்கூடிய நான் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொரு
இல்ல நீங்க டிராவல் பண்ணதை வச்சு உங்க கண்ணில் ஜெயிச்சவங்க தான் தெரிவாங்க. நான் அதுக்கு எதுவும் அபிஷியல் டேட்டா இருக்கான்னு கேட்கறேன்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
திருநெல்வேலியில் அந்த பரோட்டா பிரியாணி இதெல்லாம் வச்சு நான் ஆரம்பிச்சேன் சார். ஸோ இப்போ எங்கள் பரோட்டா மாஸ்டர் இருப்பார். கடை நல்லா ஓடலைன்னா சந்தோஷமா இருப்பார். கடை ஓடுது, ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 10 கிலோ மாவு போடணும்னு வைங்களேன், சிரிக்கவே மாட்டார்.
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல.
அப்புறம் பக்கத்தில் வந்து ஒரு மளிகை கடை இருக்குது. ஏதாவது ஜாமான் இல்லை அப்படின்னா அங்கே வாங்கிக்கங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன் ஒரு நாள். ஆனால் வந்துட்டு அடுத்த நாள் பில்லு வருது 1200 ரூபாய்க்குன்னு. உடனே நான் தான் எல்லாம் வாங்கி தந்துட்டேனே அப்படின்னு கேட்டால், இது நீங்கள் வாங்கினது இல்லப்பா, அவங்க மாஸ்டர் அவர் வீட்டுக்கு வாங்கினது அப்படின்றாங்க.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளால இதை சமாளிக்க முடியாது அப்படின்றத தாண்டி இதை ஏன் போட்டு சமாளிக்கணும், நம்ம நிம்மதியாக இருப்போம், நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடையை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆனால் கடையை க்ளோஸ் பண்ண அன்னைக்கு தான் நான் சந்தோஷமா இருந்தேன்.
எவ்வளவு நஷ்டம் உங்களுக்கு?
ஏன்னா ஒரு 10 லட்ச ரூபா கிட்ட.
10 லட்ச ரூபா.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
பேச்சுலர்ஸை நம்பி தான் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ மேக்ஸிமம் வந்து பேச்சுலர்ஸ் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் கேட்பாங்க. அவங்க Thursday night maximum Friday night ஊருக்கு போயிடுறாங்க. சாட்டர்டே சண்டேஸ் எங்களுக்கு ஃபுல்லாகவே எதுவுமே ஓடாது. நான்வெஜ் அப்படி தான் எதிர்பார்க்குறாங்க. பரோட்டா, நாங்கள் பரோட்டா ஹோம்லி ஃபுட்டுன்றனால பரோட்டா நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
வெஜ் சமையல்ன்றதுனால சரி. அப்புறம் கொஞ்ச நாள் போக நான்வெஜ்ஜும் ஆட் பண்ணோம். நான்வெஜ் ஆட் பண்ணாலும் பிரியாணி இல்லையா, நம்ம எதை போடுறோமோ அது இல்லாத இன்னொன்று வந்து தான் கேட்பாங்க. 3-4 வெரைட்டிஸ் இருந்ததுன்னா வெரைட்டி ரைஸ் இல்லையான்னு கேட்பாங்க.
போங்கடா, ஹோட்டலே இல்லடா.
ஆமா, அதனால மேக்ஸிமம் ஒரு கட்டத்துக்கு மேல க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
ஒரு இடத்துக்கு வர மாதிரி ஆகி போச்சு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
எப்ப நட்டமடைய ஆரம்பி?
விலைவாசி ஏற்றம் ஒரே நைட்ல ஒரு துவரம்பருப்புக்கு ஒரு கிலோவுக்கு 30 ரூபா ஏறினது இந்த பீரியட்ல தான். ஆயில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரீஃபைண்ட் ஆயில் அப்படியே 190 ரூபாய்க்கு போயிடுச்சு. பூண்டு கிலோ பார்த்தீங்கன்னா 580 ரூபா வரைக்கும் போயிடுச்சு.
நீ என்ன செய்யணும்னு உனக்கு நான் சொல்றேன்.
நீங்க அந்த விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி விலை ஏற்றிருக்க வேண்டியதானே?
சேல்ஸ் குறையும். ஆனால் 10 ரூபாயிலிருந்து 15 ரூபாய் ஆக்கினேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30% இல்லை. அதாவது அதே ஆளுங்க சாப்பிட்றத குறைச்சிட்டாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எப்படி படிப்படியா மூட ஆரம்பிச்சீங்க?
ஒரு 2 மாதம் அப்படியே மக்கள் வர்றாங்க, போகுது, மூவ்மெண்ட் ஆகுது. அந்த மாதத்துக்கு அப்படியே கரெக்டாக இருக்குது. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஸோ மார்க்கெட்டிங் போயிட்டு எங்கே பண்ணலாம் அப்படின்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் கேட்குறோம். ஒரு 30,000 கொடுங்க பண்ணிக்கலாம் அந்த மாதிரி பேசுகிறாங்க. நான் என்ன சொன்னால் அப்போ ஆர்கானிக்காக போக முடியல, இன்ஃப்ளூயன்சர் காசு கொடுத்து தான் போனோம்.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம்.
ஸோ அடுத்து வந்து ஆன்லைன் ஆர்டர் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே போனால் என்ன சார் ஆர்டரே வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேனேஜர்கிட்ட கேட்குறேன். சார் உங்களுக்கு வந்துட்டு 150வது கடையாக இருக்குது, நீங்கள் வந்துட்டு இதில் ப்ரொமோஷன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு 10 20வது கடையாக கொண்டு வந்துடுறோம் அப்படிங்கிற.
அதுக்கும் பே
அதுக்கு பே பண்ணணும். கிட்டத்தட்ட என்ன ஆச்சுன்னா என் கடையை நான் ரன் பண்ணால் ஆடுக்கு நான் காசு கொடுத்துட்டே இருக்கணும். ரெஸ்டாரண்ட்லேருந்து நான் காசு சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டில் போனேன். இப்போ நான் ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் சம்பாதிக்க வேண்டியதாயிருச்சு.
ஏன்டா ஏன்டா நியாயமா பண்ணுங்கடா, அநியாயம் பண்ணாதீங்க.
உன் பேரழகின் பெருவெளிச்சத்தில் இப்பாருக்கு தெரிய போவது யார்? Neeya Naana?
கவிதை நிஜமா நல்லா இருந்துச்சு.
என்ன சொல்லுது இந்த கவிதை? சொல்லுங்களேன், நல்லா இருந்துச்சுன்னா.
ஒரே ஒரு முறை என் அறைக்கு வந்து என் அறை கண்ணாடியை பாரேன், பின்பு எல்லோர் முகத்தையும் அது அழகாய் காட்டும் என நம்புகிறேன்.
உற்சவமோ உன்னதமோ உனை போன்று ஏதுமில்லை.
சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டா கியூட்டா இருக்கு. ஆனா இது எனக்கு எழுதுன மாதிரி தெரியல.
மாப்ள செமையா பிக்கப் பண்றப்பா.
கார்கில் போரையும் கூட கடினம் இல்லாமல் கடந்து கடந்து விடுவேனோ ஏனோ, கார்முகிலாய் வந்த உன்னை கடக்க மறுக்கின்றேன் ஏனோ என் நெஞ்சில் ஆழமாய் புதைந்து விட்டாய்.
எதனால அவர் நினைச்சு சொன்னாருன்னு தெரியல. போகும்போது அட்ரஸ் தர நோட் பண்ணிக்கோங்க.
புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
I like it.
Boss, அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
சில ரூல்ஸ் இருக்குல்ல, இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ல அந்த கடை இருக்கணும், அது இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் இருக்குல்ல. அப்படி இல்லாம நீங்க அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
இவங்களும் விற்பனை பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க, பிராண்ட் மேலேயும் பிரச்சனை இருக்கு.
அப்ப நீங்க குடுக்கல உங்களுக்கு தெரியும்ல இந்த ஆள் தோத்து போயிருவாருன்னு. இவர் தோத்து போயிருவாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
தெரியும்ல, அப்புறம் எதுக்கு அவர்கிட்ட காசை வாங்கிட்டு கொடுத்தீங்க?
அப்படி பார்த்தா இங்க ரெண்டு சைட்லயுமே அந்த பிரச்சனை இருக்க தான் சார் செய்யுது.
ரெண்டு சைட்லயும் பிரச்சனை இருக்கு, நட்டம் யாருக்கு?
எடுக்கிறவங்களுக்கு தான் சார்.
அப்புறம் அப்ப பிரான்ச்சைசருக்கு எந்த பாதிப்புமே இல்லைல்ல.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறேன்னு முடிவு பண்ண உடனே 6 மாசம் பள்ளிக்கரணையில ஒரு ஹோட்டல்ல வேலைக்கு போனேன். நான் ரியல் எஸ்டேட் ஃபீல்ட்ல இருந்தேன். நான் வேலைக்கு போனேன் சார்.
ஹோட்டல்ல போய் என்ன கத்துக்கிட்டீங்க? என்ன வேலைக்கு போனீங்க?
உள்ள செஃப்பா இருந்திருக்கேன் சார், கிளீனரா இருந்திருக்கேன், பாத்திரம் கழுவி இருக்கேன். கேஓடின்னு சொல்லுவாங்க. ஃபுட்டு ஆர்டர் வந்தா மாஸ்டர் கிட்ட சொல்லி அந்த டைமுக்கு அந்த ஃபுட்டை வெளியே கஸ்டமர் கொடுக்கறது. கேஓடில இருக்கேன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கேஷியரா இருந்திருக்கேன், வெயிட்டரா இருந்திருக்கேன், கேப்டனா இருந்திருக்கேன், ஆர்டர் எடுத்திருக்கேன்.
எல்லா வேலையும் பார்த்திருக்கீங்க.
முக்கியமா பர்ச்சேஸ் எப்படி பண்றது, ஒரு ஸ்டாஃப் இல்லைன்னா அந்த ஸ்டாஃப் அடுத்த ஸ்டாஃபை எப்படி உள்ள கொண்டு வர்றது, சப்போஸ் ஒரு ஸ்டாஃப் இல்லைன்னா நம்ம ஸ்டாஃப் ஆயிடணும் சார். பிரியாணி போடுறதுக்கு ஆள் இல்லைன்னா நான் பிரியாணி போடுவேன், பரோட்டா போடுறதுக்கு ஆள் இல்லைன்னா நான் பரோட்டா போடுவேன். ஒண்ணுமே நாலேஜ் இல்லாம இவங்க பாட்டுக்கு 4 பிசினஸ் ஒரே நேரத்துல பண்ணுவாங்களாம், வேற ஆளை நம்பி கடையை நடத்துவாங்களாம், அது சக்சஸ் ஆயிடணும். எப்படி சார் நடக்குது?
நிறைய போடுறான்டா.
டீ கடைக்கு 10 ரூபா விற்கிற ஒரு டீ கடைக்கு எதுக்கு ஃப்ரான்ச்சைசி? 5 லட்ச ரூபா கொடுத்து இன்டீரியர் டெக்கரேட் பண்ணிட்டு கடை வாசலில் பெருசாக போடுவாங்க, டீ 10 rupees only. அதே எந்த மாதிரி இன்டீரியர் டெக்கரேஷன் எதுவும் பண்ணாமல் தெருமுனையில் இன்னொரு கடை சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. ஸோ இந்த 5 லட்ச ரூபா இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணி ஒரு வேல்யூ அடிஷன் கொடுத்து ஒரு 20 ரூபாய்க்கு அந்த டீயை விற்றாதான் அவங்களால காசை எடுக்க முடியும்.
சூப்பர்.
ஆனா அவ்வளோ பெரிய கடையை இவங்க 5 லட்ச ரூபா பொருளுக்கு அட்வான்ஸை வாங்கிட்டு அவனை நீ 10 ரூபாய்க்கு வித்துக்குன்னு சொன்னா ROI வராது. ஸோ இந்த ஃப்ரான்ச்சைசி மாடல்லே பெரிய ஃப்ளா இருக்கு.
வாழை தண்டெடுத்து வடிவமைத்த தொடையினிலே தாழை மலர் நிறமெடுத்து தடவியது யார்? சுந்தர சிற்பத்தை படைத்திட்ட இயற்கைக்கு கோடி பொன் பரிசாக கொட்டி கொடுத்தாலும் மூடி திறக்கும் அவள் இமையிரண்டின் அழகுக்கு ஈடாமோ? எப்படி இருக்கு? நான் எழுதல. இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்காக நீங்க ஒரு கவிதை சொல்ல போறீங்க.
காற்றினிலே அசையும் கருமேக கூந்தல், பார்வையாலே இனிப்பூட்டும் நாவல் பல கண்கள், வடிவம் கொண்ட வெண்குழல் கழுத்து, அதில் வியர்வையான வடியும் அமிர்த துளிகள், சிற்பி பிரம்மனின் விலையற்ற சிற்பம் நீ, சங்கமம் கொண்ட அழகின் நுட்பம் நீ, மாலை பொழுதில் நிலவிற்கு வரவேற்புரை வாசிக்கும் வானவில்லை வெட்கம் கொள்ள செய்ததடி உன் அழகு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.